வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு திடீர் போண்டா ரெசிபி தாங்க. இதுக்குன்னு தனியாக நாம் எதுவுமே மாவு ஊற வச்சு அரைக்க போகிறதெல்லாம் கிடையாது. நாம் ஒரு வேலை செய்யும் போதே அதுக்கு நடுவில் இந்த போண்டாவை வந்து செய்திடலாம். பிள்ளைகள் பள்ளியிலேருந்து வர்றதுக்குள்ளே கூட நாம் இதை செய்திடலாம். லீவு நாளில் நம்ம அந்த வேலையை செய்யும் போது செஞ்சு முடிச்சிடலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், ஒன்றுமே இல்லைங்க அந்த வேலை. இட்லி தோசைக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறேன். நான் ரேஷன் அரிசி ஊற வச்சுருக்கேன். அரிசி கூட வெந்தயம் ஊற வச்சுட்டேன். அதே மாதிரி நான் எடுத்துருக்கிற அரிசி 8 பங்கு அரிசினா ஒரு பங்கு உளுந்து எடுப்பேன். அந்த ஒரு பங்கு உளுந்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, அரை பங்கு உளுந்து அரை பங்கு ரேஷன் துவரம் பருப்பு ஊற வச்சுருவேன் ஒரு ஒரு நேரம். அப்போ அந்த மாதிரி ஊற வைக்கும் போது இந்த போண்டா செய்கிறதுக்கு நல்லா இருக்கும். துவரம் பருப்பு ஊற வைக்கலைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக நீங்கள் வெறும் உளுந்து மட்டும்தான் ஊற வச்சுருந்தீங்கன்னா அந்த உளுந்து மாவு மட்டும் கூட எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி துவரம் பருப்பு சேர்த்து ஊற வைக்கும் போது இட்லியும் நல்லா வரும், தோசையும் நல்லா வரும். தோசைக்கு மட்டும் ஆட்டணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 3 அழகு பச்சரிசி, 5 அழகு புழுங்கல் அரிசி, எல்லாமே ரேஷன் அரிசி தான். நான் ஏற்கனவே வீடியோ கூட நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் அதை போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், அரிசி தனியாக ஆட்டி வச்சுட்டேன். இந்த உளுந்து துவரம் பருப்பு மாவை தனியாக ஆட்டி வச்சுட்டேன். இப்போ ஒரு குழிக்கரண்டி அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு 3 குழிக்கரண்டி முழுக்க வந்துட்டு இந்த உளுந்து மாவை எடுத்துக்கிட்டேன். அதாவது உளுந்து துவரம் பருப்பு கலந்த மாவு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் ஒரு கைப்பிடி கொஞ்சம் கூடுதலாகவே போட்டு அரைச்சேன் நான், கூடுதலாக செய்யணும்னு. இல்லைன்னா நான் மாவாட்டிகிட்டு இருக்கும் போதே சும்மா கொஞ்சமாக எடுத்து ஒரு 4-5 மட்டும் போட்டு கொடுப்பேன் என் பையனுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாவில் இது திடீர் போண்டா எல்லாமே பாருங்கள், கட்டிங் போர்ட்லேயே கட் பண்ணி வச்சுட்டேன் நான். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாமே பொடிசாக நறுக்கிடுங்க. இது கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அது சேர்க்கும் போது அந்த போண்டா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்க்காமலும் செய்யலாம். மாவு ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் உடச்சக்கடலை மாவு கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் கடலை மாவு இருக்கிறதுனால கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மாவு வந்து ரொம்ப லூஸாக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். கட்டியாக இருந்துச்சுன்னா போண்டா கல் மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். கையில் நல்லா ஒட்டணும் மாவு. இந்த பதத்துக்கு இருந்தால் தான் போண்டா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ எண்ணெய் காய வச்சாச்சு. பாருங்கள், ஒரு சின்னோண்டு உருண்டை போட்டு பார்க்குறேன். அது மேலே எழும்பி வந்துருச்சுன்னா நாம் போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம விரலில் தண்ணி நனைச்சிக்கோங்க. தண்ணியை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை எடுங்க. அப்போ தான் விரலில் ஒட்டாமல் வரும். அந்த மாதிரி எடுத்து எண்ணெயில் போடுங்க. அப்போ நம்ம மேலே எண்ணெயும் தெறிக்காது, கையை நம்ம உதறவும் மாட்டோம் உள்ளே வச்சுட்டேன். அதனால் ஒரு ஒரு தடவையும் தண்ணியில் விரலை நனைச்சி நனைச்சிட்டு இந்த போண்டா உருண்டைகளை எடுத்து எடுத்து போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அந்த மாவு கரெக்டாக நம்ம கையிலேருந்து எண்ணெயில் விழும். நம்ம அந்த அனலும் வந்து நம்ம கைக்கு தெரியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் புதுசாக செய்கிறவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கணும். இல்லைன்னா எண்ணெய் கிட்ட செய்யும் போது அவங்களுக்கு ஒரு பயமே வரும். அதற்காக தான் இதெல்லாம் நம்ம தெளிவாக சொல்லிடுறது. ஒரு 6-7 செகண்டு கழிச்சிட்டு இந்த கரண்டியில் கொஞ்சம் ஓரமாக தள்ளி விட்டுட்டு அந்த கடாயில் ஊற்றின எண்ணெயில் எத்தனை போண்டா போட முடியுமோ அத்தனையும் போட்டுடுங்க. நீங்கள் சும்மா ஒரு 3-4 போட்டு வந்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வந்து ஸ்டவ் கிட்டே நிற்கிற மாதிரி ஆகிடும். அப்போ எத்தனை அந்த பேன்குள்ளே கொள்ளுமோ அத்தனையும் போட்டு எடுக்கணும் நாம் எப்போவுமே. அப்போ சீக்கிரமாகவும் வேகும். இதை போட்டு ஒரு 10 செகண்ட் அப்படியே விடுங்க. ஒட்டெல்லாம் ஒட்டாது. எண்ணெய் நல்லா சூடாக தான் இருக்கணும். ரொம்ப நான் குறைச்சி வச்சிடுறேன் அப்படிலாம் வச்சிடாதீங்க, நல்லா சூடாகவே இருக்கட்டும். இது அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து இந்த போண்டா பொரிஞ்சு வரணும். ரொம்ப டார்க்காக விட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. அதனால் வேகாமலும் எடுத்துடக்கூடாது. ஏன்னா நம்ம பெரிய பெரிய போண்டாவாக போட்டிருக்கிறோம், உள்ளே வேகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் பார்த்தீங்களா, எண்ணெயில் இருக்கும்போது லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த கலர் நல்லாவே தெரியும். முதல் முறை செய்கிறவங்களுக்கு கரெக்டாக அந்த கலர் பார்க்க தெரியாது. அதனால் இதெல்லாம் ஒரு ஒரு தடவை செய்து பார்த்துட்டா நமக்கு பழக்கமாயிடும். இந்த ஸ்டேஜில் எடுத்துட்டால் உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். மிச்சம் இருக்கிற மாவையும் அடுத்து ஒரே டைம் போட்டாச்சு, அவ்வளோதான். 2 முறை தான் வந்துச்சு. ஒரு 16 போண்டா வந்தது நான் இப்போ எடுத்ததுக்கு. அதாவது நான் ஒரு கைப்பிடி கொஞ்சம் கூடுதலாக ஊற வச்சேன். ஒரு 1/4 கப்புக்கு குறைவான்னு வச்சுக்கோங்களேன் உளுந்து, ஒரு அதே மாதிரி 1/4 கப்புக்கு குறைவாக துவரம் பருப்பு சேர்த்து ஊற வச்சேன். இல்லைன்னு சொன்னால் நான் இட்லிக்கு அரைக்கிற மாவுலேயே தான் கொஞ்சமாக அரிசி மாவு கொஞ்சமாக உளுந்து மாவு எடுத்து ஒரு 5-6 போண்டா மட்டுமே என் பையனுக்கு போட்டு கொடுப்பேன். அதனால் அந்த மாதிரி நம்ம மாவு அரைக்கிற நேரம் பிள்ளைகளுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை செய்து கொடுக்கலாம். ரொம்ப நல்லது, எண்ணெயும் பிடிக்காது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை செய்து பாருங்கள். நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை மாவு அரைப்பீங்க. இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் இந்த திடீர் போண்டா செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.